நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய மனைவி வழி ஆதாயங்கள், உங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவன் வழி ஆதாயங்கள், அதிரடி மாற்றங்களில் வேலையில் வந்து அதன் வழி உங்களுக்கு பெரிய அளவில் அனுகூலமான மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கன்னியாராசினர்கள் கண்டச்சனி இருந்துச்சு அப்படி தான் கணவன் மனைவிக்குள்ளே சிக்கல் சிரமம் பிக்கல் புடுங்கல் தான் கம்ப்ளீட்டாக விலகிடுவீங்க அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற Sani Pearchi ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணிதப்படி நடக்கவும், அதே நேரத்தில் வாக்கியப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த விதமான பயிற்சியும் கிடையாது. திருநள்ளாறில் Sani Pearchiன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி தான் இருக்குது அப்படின்னு ஒரு வாதம் இருக்குது. வாக்கியப்படி பலன் பார்க்கறது நல்லதா அல்லது திருக்கணிதப்படி பலன் பார்க்கறது நல்லதா அப்படின்னம்னாக்கா, வாக்கியப்படி அப்படின்றது வாக்கியம்ன்றது டைரக்ஷனை சொல்லும், திருக்கணிதம் அப்படின்றது லொக்கேஷனை சொல்லும். அப்போ டைரக்ஷன் இல்லாமல் லொக்கேஷன் சொல்ல முடியாது, அல்லது லொக்கேஷன் மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம டைரக்ஷனையும் பார்க்க முடியாது. அப்போ ஒரு ஜோடர் அப்படின்றது உங்களுக்கு வாக்கியப்படியும் பார்க்க தெரியணும், திருக்கணிதப்படியும் பார்க்க தெரியணும். வாக்கியப்படி மேலோட்டமாக பார்க்கலாம், திருக்கணிதப்படி அக்யூரேட்டாக பார்க்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்றது வாக்கியப்படி பார்க்கலாம். பட் எந்த மாதிரியான மாதம் தேதி வகையில் எடுக்க முடியும் அப்படின்றது திருக்கணிதப்படி எடுக்கலாம். ஏன்னாக்கா உங்களுக்கு நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னாக்கா நான்கு பாதங்கள் உள்ளடக்கின விஷயமாக தான் வாக்கியம் வச்சுருக்கோம். அதே நேரத்தில் திருக்கணிதம்ன்றது ஒரு நட்சத்திரத்தையே கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி இருபது பாகை கலைகளாக பிரிக்கும். அதுவும் பாகையை விட பாகையை சப்டிவிஷன் பண்ணிக்கிட்டே போக முடியும். அதனால் அப்போ ஒரு விஷயத்தை வந்து நுட்பமாக பார்க்கக்கூடிய தன்மை திருக்கணிதத்துக்கும், தோராயமான பார்க்கக்கூடிய தன்மை வாக்கியத்தில் இருக்குது. அப்போ மற்ற தசாபுத்தி காலங்களில் ஒரு கோள் எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசி அந்த லக்னத்திற்கு எந்த பாவமோ அந்த பாவத்தின் தொடர்புடைய விஷயங்களை செய்யும். இன்னும் சொல்லப்போனால் குணாதிசயங்கள் மேலோட்டமான தன்மைகளை நம்ம வாக்கியத்தின் அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் ஈஸியாக. ஒரு ஜாதகத்தை பார்த்தவன் அப்படி பார்க்குறோன்னாக்கா உடனே துல்லியமாக பார்க்க தேவையில்லை, ஒரு குணத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய நேச்சரை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய எந்த மாதிரியான தன்மையில் மனோபாவம் இருக்கும் அப்படின்றது வாக்கியத்தின் அடிப்படையில் பார்க்கலாம் ஈஸியாக. ஆனால் ஒரு துல்லியமான தன்மையில் பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திருக்கணிதம் எடுத்துகிட்டு போகிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா அதனால் இது சரி அது தவறு, அது சரி இது தவறுன்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. இருவர் இரண்டு பாதைகளும் சரியான பாதை தான், இரண்டு பாதைகளும் பலனை நோக்கி பயணிக்கும் பாதைகள் தான். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப திருக்கணிதம் படி உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி Sani Pearchi நடக்குது. இந்த Sani Pearchi அப்படின்றது எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை தரும் அப்படின்னு பார்க்குறப்ப மீண்டலும் ராசிகளாக கிட்டத்தட்ட ஒரு நான்கு ராசிகளை சொல்லலாம். மீண்டலும்னாக்கா ஒரு Saniயின் பாதிப்பிலேருந்து சுத்தமாக எந்த விதமான பாதிப்பும் அற்ற தன்மையிலையும், இன்னும் சொல்லப்போனால் அதன் வழி Sani Pearchiனால மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன்களை பெறதுக்கான வகை உள்ள ராசிகள் அப்படின்னு பார்க்குறப்ப ரிஷப ராசி, மிதுன ராசி, துலா ராசி, மகர ராசி, இந்த நான்கு ராசிகளும் மிகப்பெரிய அனுகூலமான பலன்களை இந்த Sani Pearchiயின் அடிப்படையில் கிடைக்க போகுது. அதே நேரத்தில் மத்தியமமான பலன்கள் அப்படின்றதும் அன்னில கடினமான காலகட்டத்தை கடந்த ஒரு ராசிகள் அப்படின்னு பார்க்குறப்ப இரண்டு ராசிகளை சொல்லலாம். அது வந்து கடகராசி அஷ்டம சனி விலகிறதும், அதே மாதிரி உங்களுக்கு விருச்சிக ராசி அப்படின்றது அர்த்தாமஷ்ட சனி விலகிறதையும் எடுத்துக்க முடியும். அது வந்து இரண்டு ராசிகளும் மிகப்பெரிய அளவில் கடினமான காலத்துலேருந்து ஒரு சுபமான காலத்துக்கு பயனுக்குள்ளே நுழையிறதுக்கான வாய்ப்புகளும் பெறுது. அதே நேரத்தில் இப்போ சனியின் ஆதிக்கத்துக்குட்பட்ட ராசிகளாக மாறுறது அப்படின்றதும், அல்லது வெவ்வேறு டைமென்ஷனில் தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கிறதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகளில் ஆறு ராசிகளை சொல்லலாம். இது வரைக்கும் ஃப்ரீயாக இருந்த மேசராசின்றது இப்போ ஏழரை சனிக்குள்ளே உட்படக்கூடிய ராசியாக மாறுது. அதாவது பிகினிங் ராசியாக மாறுது. விரைய சனி அப்படின்றதும் உங்களுக்கு மேசத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஜென்ம சனி அதில் விரைய சனியாக கன்வெர்ட் ஆகுது. ஜென்ம சனியில் ரெண்டு சொல்லலாம். அதாவது எப்படின்னா ஏழரை சனியில் ரெண்டு சனினாக்க ஜென்ம சனி, விரய சனி, பாதச்சனி அப்படின்னு மூணையும் கனெக்ட் பண்ணது தான் ஏழரை சனி. ஏழரை ஆண்டுகள் இருக்கும். இப்போ மொ முதல் புள்ளி ஆரம்பிக்குது இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே நேரத்தில் சிம்ம ராசி அப்படின்றது கண்டச்சனியிலேருந்து அஷ்டம சனிக்கு மாறுதல் அடையுது. அதே மாதிரி கண்டச்சனி பெறக்கூடிய கன்னி ராசி, அதே நேரத்தில் அர்த்தாம சனின்னு பெறக்கூடிய தனுசு ராசி, இப்போ ஜென்மத்திலேருந்து கொஞ்சம் பாதச்சனியாக கன்வெர்ட் ஆகக்கூடிய கும்பராசி, இது வரைக்கும் விரைய சனியாக இருந்தது இப்போ ஜென்ம சனியாக கன்வெர்ட் ஆகக்கூடிய மீனராசி. இந்த ரா ஆறு ராசிகளும் சனியின் ஆதிக்கத்துக்குள்ள வெவ்வேறு தன்மைகளில் இது வரைக்கும் வந்த வாழ்ந்த தன்மைகள் வேறு, இனிமே வார வரக்கூடிய காலங்களில் வாழக்கூடிய தன்மைகள் அல்லது மாறக்கூடிய பலன்கள் வேறு. அந்த மாதிரி தன்மைகள் இருக்கக்கூடிய ஆறு ராசிகள் மேச ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி. இது சனியின் பிடிக்குள்ள வெவ்வேறு விதமான தன்மைகளில் உட்படக்கூடிய ராசிகள். இத்தகைய தன்மையில் கன்னியாராசினியர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலனை இந்த சனி பயிற்சி தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, ராசிக்கு ஏழாம் இடத்துல இது வரைக்கும் ஆறில் இருந்த சனி ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. இந்த ஏழாம் இடத்துல ஆறு கோட்கள் இருக்குது. ஆறு கோள்னா உங்களுடைய லாபாதிபதி அவர் தான், உங்களுடைய ராசியாதிபதி புதனும் அங்கே தான், கர்மாதிபதி அவரே புதன் தான். அதாவது ஒன்று பத்து கூடிய புதன் தான் ஏழாம் இடத்துல, லாபாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் ஏழாம் இடத்துல. அதே நேரத்தில் தன லாபாதிபதி தன பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் உங்களுக்கு ஏழில். அதே நேரத்தில் உங்களுக்கு சனி அப்படின்றது உங்களுக்கு ஐந்துக்கும் ஆறுக்கும் உடைய அதிபதியும் அவர் தான் ஏழாம் இடத்துல. ப்ளஸ் ராகு, ராகு வந்து இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்த ராகு பிரச்சனைகள் பெருசாக பண்ணினார். ஏன்னாக்கா அவர் சனியோட சாரத்தில், சனியோட சாரம் மீன்ஸ் உங்களுக்கு ஜாபில் பெரிய அளவில் இடைஞ்சல், அல்லது இருந்த ஜாபை விட்டு விலகிறதோ அல்லது மாறுறதோ அல்லது வேலையில் சிக்கலாகி வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் பெ பெற்றீங்க. அதே மாதிரி ஃபேமிலி லைஃப்லேயும் அதே மாதிரி நெருக்கு பெரிய நெருக்கடிகள். ஏன்னாக்கா இந்த ராகு எப்போ வந்து உங்களுடைய சனியோட உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணாரோ கிட்டத்தட்ட ஓராண்டு ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும். அதுக்கு முன்னாடியே இருக்கும். எட்டில் ராகு இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் மறைமுகமான சில உங்களுக்குள்ள நடவடிக்கைகள், உங்களுக்குள்ள இது வரைக்கும் தெரியாத விஷயங்கள் கூட தெரிய வந்தது அந்த எட்டில் ராகு இருக்கிறப்ப. அதுக்கப்புறம் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்குள்ள ஒரு டிஸ்பியூட்டு, கான்ட்ரவர்சி, அதிகமாக கோர்ட்டு சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகள் அல்லது வக் வழக்கு வக்கீல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு உங்களுக்குள்ள ஒரு பெரிய அளவில் பிரச்சனை வெளியே சொல்லிக்கல, பட்டு உங்களுக்குள்ளே ஓடிட்டுருக்கு மறைமுகமான. அதாவது உங்களுடைய குரு பார்வை மட்டும் உங்கள் ராசிக்கு இருந்துச்சுனாக்கா நிச்சயமாக பெருசாக வெளியே தெரியாது. வெளியே இப்போ தெரியாமல் பெருசாக நிகழ்ச்சி நடந்ததுக்கப்புறம் தான் என்ன நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தாங்க, ஏன் இன்றைக்கி இப்படியாச்சும் ஒரு முடிவு அப்படின்னு அடுத்தவங்களுக்கு ஆச்சரியக்குறி போடுற அளவுக்கு தான் இருக்குமோ ஒழிய, குரு எப்பவுமே ஒன்றாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்த்தாருன்னா உங்களுக்கு பெருசாக அந்த உங்களுடைய இன்னர் தாட்டு பெரிய அளவில் பெரியவங்க மற்றவங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு, பப்ளிக் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. மற்றபடி உங்களுக்குள்ளே இருக்கிற புகைச்சல் அப்படின்றது உங்கள் ஃபேமிலிக்குள்ளவோ உங்களுடைய ரெண்டு பேருக்குள்ளவோ அல்லது உங்களுடைய யார் யாரெல்லாம் சம்மந்தப்படுறீங்களோ உங்கள் ஃபேமிலியில், உங்களுடைய ஹஸ்பண்டாக இருக்கலாம், உங்களுடைய ஒய்ஃபாக இருக்கலாம், உங்களுடைய ஃபாதர் மதராக இருக்கலாம், அல்லது பா அம்மா ஃபாதர் இல்லா மதர் இல்லா, அல்லது உங்களுடைய மச்சினர், உங்களுடைய கொழுந்தனார், இந்த மாதிரி தன்மையில் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே மட்டுமே இருக்கும். அல்லது ஃப்ரெண்டாக இருந்தால் கூட ஃப்ரெண்டை விட்டு விலகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் பெறுவீங்க. இந்த இடத்துல என்னென்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல ஆறு கோள்கள் இருக்குது அப்படின்னம்னா பெரிய அளவில் உங்களை காட்டிலும், ஏன்னா உங்கள் ராசியாதிபதி ஏழில், எப்பவுமே ராசியாதிபதி ஏழில் இருந்தாருன்னு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த சனி பயிற்சின்றது பெரிய அளவில் நீங்கள் என்னென்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடந்தால் அதை கேட்டு மாறி அல்லது கேட்டு அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏற்படக்கூடிய சனி பயிற்சின்றது உங்களுக்கு சக்ஸஸான ஒரு நிலைப்பாடை தரும். எப்பவுமே காரியம் பெருசாக வீரியம் பெருசான்னு பார்க்குறப்ப நம்ம வந்து இந்த இடத்துல காரியம்தான் பெருசுன்னு நினைக்கணும். வீரியம் பெருசு அப்படின்னம்னாக்கா வீணாக போயிடுவோம். வீணாக போகிறதுக்கான அதாவது நம்ம வீம்பு பட்டு ஒரு விஷயத்தில் இறங்குறதுன்றது சக்ஸஸ் நிச்சயமாக தராது. நம்ம பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்றோம். அப்போ சில விஷயங்களை புலி பதுங்கிறது எதுக்கு? பயந்துக்கிட்டா கிடையாது, பாயிறதுக்கு. அது போல் என்னன்னாக்க சில விஷயங்களை பின்வாங்கிறது அப்படின்னம்னா பெரிய விஷயங்களை நம்ம வெற்றி கொள்றதுன்னு அர்த்தம். சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுக்கும் பட்சத்தில் பெரிய விஷயங்களை முடிவெடுக்கிற தன்மையில் நாம் அதாவது நமக்கு விட்டு கொடுத்துருவாங்க மற்றவங்க. அது போல தான் இந்த இடத்துல எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள், ஏன்னா எப்பவுமே ராசியாதிபதி ஏழில் போய் மறைஞ்சாலே, மறைஞ்சான்னம்னாக்கா என்னென்னா ஐக்கியப்பட்டாலோ ஏழாம் இடத்துல இருந்தாலும், ஏழாம் இடம்ன்றது உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர், உங்களுடைய அஸ்தமன ஸ்தானம். எப்பவுமே தோற்றம்ன்றது லக்னம், ராசி தோற்றப்புள்ளி லக்னாதிபதி போய் ஏழில் இருந்தாருனாலே உங்களுக்கு வீட்டோட மாப்பிள்ளை அல்லது அந்த வீட்டோட அந்த கொண்டான் வீட்டிலே போய் தன்னுடைய வீடாகவே பாவிக்கிற தன்மை பெண்ணுக்கும், ஆணை ஆணை பொறுத்த வரைக்கும் மாமனார் மாமியார் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் பெறுவாங்க சாதாரணமாகவே. உங்கள் ராசி அதிபதி ஏழில் இருந்தாருன்னா நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஆமாஞ்சாமி போடுற சூழல் தான் அதிகமாக இருக்கும். அதை எதிர்த்து நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா உங்களால் சர்வே பண்ணவே முடியாது. ஆனால் அப்படி சர்வே அதாவது நீங்கள் ஆமாஞ்சாமி மட்டும் போட கற்றுக்கிட்டா, போட தெரிஞ்சுக்கிட்டா, போட்டால் உங்களுக்கு பெரிய அளவில் அனுகூலமான பலன் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல லாபாதிபதி சுதந்திரன் அவரும் ஏழில் இருக்கார்.
தா பாக்கியாதிபதினு சொல்கிற சுக்கிரனும் ஏழில் இருக்கார், தனாதிபதி ஏழில். அப்போ உங்களுக்கு உங்கள் லைஃப் பார்ட்னர், நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய மனைவி வழி ஆதாயங்கள், உங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவன் வழி ஆதாயங்கள். அப்போ அவங்களை சார்ந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளை அல்லது அந்த மாதிரி தன்மை மைண்ட் செட் பெற்றீங்கனாக்கா நிச்சயமாக உங்களை அசைக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப் வைஸாக உங்களுடைய இதாக இருக்கட்டும், அதாவது உங்களுடைய பழக்க வழக்க நடவடிக்கைகளாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு ஒத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பீங்க. ஏன்னா இந்த இடத்துல ரிலேஷன்னு சொல்லக்கூடியது குரு, நான்காம் இடத்துக்கு அதிபதி. அவர் அட் பிரசன்ட் ஒன்பதுலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. கடந்த ஓராண்டாவே தான் இருக்குது. இப்போ பத்துக்கு வர போகிறாரு. வேலை வழி மாற்றங்கள் இருக்க போகுது. அப்போ வேலையில் மாற்றம் அப்படின்னம்னாக்க வீட்லேயும் பிரச்சனை பண்ணிட்டு உறவுக்குள்ளேயும் பிரச்சனை பண்ணிட்டு ஒரு வேலையில் போய் நிம்மதியாக உங்களால் இருக்க முடியும்னா இருக்க முடியாது. அப்போ வேலையில் ஒரு கண்டிப்பாக ஒரு மாற்றம். பத்தில் குரு வந்தாலே ஒரு பதவின்றது, பதவி இல்லாதவங்களுக்கு பதவி வரும், இருக்கிறவங்களுக்கு பதவி போகும். இந்த மாதிரி பதவியில் போகும்னாக்கா ஐ மீன் அந்த பதவி விட்டு வேறு பதவி மாறுறதுக்கான வாய்ப்புகள் பெறுவீங்க. அப்போ கன்னியாராசினர்களும் இப்போதைக்கு வரைக்கும் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா? இப்போ வேலையே இல்லை, நான் வந்து வெட்டி ஆஃபீஸராக தான் இருக்கேன், வேலையில்லா பட்டதாரியாக தான் இருக்கேன் அப்படின்னா இந்த டைம்ன்றது உங்களுக்கு நல்ல ஒரு செக்ஷனுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா பத்தில் குரு வர போகிறாரு மே மாதத்துக்கு பிறகு. அப்போ வேலை புதிய வேலை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இது வரைக்கும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா உங்களுடைய எல்லா பொறுப்பையும் தூக்கி வீட்டில் இருக்காங்களோ யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. நீங்கள் உங்களுடைய வேலையை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பத்தில் இருந்து உங்களுடைய தனஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்குறப்ப, அது சுக்கிரன் சார சுக்கிரனோட வீட்டை பார்க்குறப்ப அதுலேயும் யார் யாரெல்லாம் இருக்காங்கனாக்கா ராகு இருக்கார், யார் சுவாதி நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம். அப்போ திடீர் அதிரடி மாற்றங்களில் வேலையில் வந்து அதன் வழி உங்களுக்கு பெரிய அளவில் அனுகூலமான மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல ராகுன்றது அதே மே மாதம் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். இது வரைக்கும் ஃபேமிலி வைஸ் டிஸ்பியூட் இருந்தால் கூட அது ஸ்மூத்தாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னா ஒன்றை ஆண்டுகள் நம்ம கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்தால் கூட, வெளியில் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்தால் கூட, இப்போ ஆறாம் இடத்துக்கு ராகு வரப்போ மிகப்பெரிய அளவில் சால்வ் ஆகுது எல்லாமே. அப்போ இது வரைக்கும் இருந்ததெல்லாம் பெருசாக தூர கடாசிருங்க. இது வரைக்கும் ஃபைல் பண்ணிட்டேன், கேஸ் டைவர்ஸில் இருக்குது, கேஸ் டிஸ்பியூட்டில் இருக்குது, அல்லது ஹியரிங்கில் இருக்குது அப்படின்னா இதெல்லாமே கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கள், அல்லது ஸ்லோ பண்ணுங்கள், அல்லது வாய் வாய்தா வாங்கினா கூட நீங்கள் வந்து இப்போதைக்கு தள்ளி வைக்கிறதுக்கு முயற்சிகளை எடுங்க. ஏன்னா நிச்சயமாக நல்ல நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. ஏன்னா வேலை வழி மாற்றங்கள் பொருளாதாரத்தில் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகிட்டிங்கனாலே அடுத்த நிலை வர்றதுக்கான நல்ல நிலை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது வெறும் பொருள் சார்ந்த வாழ்க்கையில் வாழ்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு ஆல்ரெடி பணம் நிறையா காசு பணம் நிறையா இருக்குது, ப்ராப்பர்ட்டி நிறையா இருக்குது, பட் இன்டர்னல் லைஃப் தான் எனக்கு சிக்கலாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி குரு கெட்டு போயிருக்காருன்னு அர்த்தம். அவ்வளோதான். அந்த குரு வந்து எங்கேயாவது ஆறில் இருந்தாலோ எட்டில் இருந்தாலோ உங்களுக்கு மூ மூணாம் இடத்துல இருந்தாலோ கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். அப்போ அவங்களால பெரிய அளவில் இல்லைன்னு அர்த்தம். இப்போ ஏழாம் குரு ஐந்தில் இருக்கிறது நல்லது, பட் இருந்தாலும் அது ஐந்து அப்படின்றது நீசம் பெற்ற இடம் அவருக்கு. குருவை பொறுத்த வரைக்கும் இன்ஆக்டிவாக இருப்பார். புருஷன் இருந்தும் இல்லாமல் இருக்கிற மாதிரி, பொண்டாட்டி இருந்தும் இல்லாத மாதிரி இருக்க மாதிரி, அதாவது அவங்களால நோ யூஸ், அவங்களால பெரிய அளவில் நம்மளுக்கு ஒன்றும் பெனிஃபிட் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி தன்மையில் நம்ம எப்படி இருக்கணும்னாக்கா நாம தான் சர்வேல் பண்ணணும். அப்போ அவங்களுக்காக விட்டு கொடுத்தும் நம்ம போக முடியாது. அப்போ கூட பயணிச்சோம்னா தான் ரெட்டை மாட்டு வண்டியில் ஒத்த மாடு நொண்டி மாடாக இருந்தாலும் ஒத்த மாடு சண்டி மாடாக இருந்தாலும் வண்டி போகாது, பயணம் முடியாது. அது போல் நம்ம என்னன்னாக்கா அதை அனுசரித்து போகிறதுக்கான வாய்ப்புகளை தான் பெறணும். இந்த இடத்துல குரு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னம்னாக்கா கணவன் மனைவி வழி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சனி பயிற்சின்றது தரப்போது. எல்லாம் கண்ட சனி, அது பெரிய அளவில் சின்ன சின்ன உடல் நலம் சார்ந்த இஷ்யூஸ் வரும், அவ்வளோதானே ஒழிய. ஆனால் அந்த இடத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்க்குறப்ப பத்து கூடைய புதன் ரேவதியோட ஸ்டார் இருக்குது, அது நல்லது. உங்களுடைய ராஜாதிபதி அதில் சனி இருக்கிறப்ப உங்களுக்கு உடல்நலம் தொடர்புடைய இஷ்யூஸோ உங்களுடைய ஹஸ்பண்ட் வயசு இருக்கக்கூடிய உடல்நலம் தொடர்புடைய இஷ்யூஸோ வரலாம், அவ்வளோதான். ஏன்னா அந்த இடத்துல சனி சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். ஐந்து ஆறு கூடைய பாவாதிபதியாக யாருன்னா சனி தான். சனியோட நட்சத்திரன்றது உத்திரட்டாதி நட்சத்திரம். அதுலேயும் சனி சொந்த நட்சத்திரத்தில் பே பண்ண போகிறப்ப ஐந்து ஆறு தான் இயங்க போகுது அப்படின்னா சிந்தனையில் குழப்பம் இதுதான் இருக்குது. சிந்தனை சைக்காலஜிக்கலாக டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ உங்கள் அவரை பற்றி தவறான அனுமானிக்கிற தன்மைகளோ அல்லது அவன் வீட்டுக்காரம்மாவை பற்றி த தவறாக நினைக்கக்கூடிய அனுமானங்களோ உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் தவறானாக்க I means அதாவது ஒரு விஷயம் வந்து எல்லாமே ஒரு செக்ஸுவல் ரீதியாக தான் எதிர்பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது. எல்லாமே அதை தாண்டிய விஷயங்களில் வீட்டு டிஸ்பியூட்டு, அவங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை நம்ம வீட்டில் கொண்டாந்து கொட்டுறது, நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனை அவங்கள்ட்ட வீட்டில் கொண்டாந்து கொட்டுறது, இந்த மாதிரி இருந்தாலே இரிட்டேட் ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் பெறுவீங்க. அந்த மாதிரி தன்மைகளில் இதில் என்னென்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிற்பகுதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முற்பகுதி வரைக்கும் இந்த சனியோட சாரத்தில் ட்ராவல் பண்ணுறப்ப மட்டும் தான் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு மிண்டஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா வரும். ஆனால் அதெல்லாமே தாண்டி போயிட்டீங்கன்னாக்கா பெரிய அளவில் உங்களுக்கு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் எதிர்காலத்தில் இருக்குது. உங்களுடைய ஜனன சார்ட்டில் பாருங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் கன்னியாராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது, அதுவும் அவர் இருக்கிற சாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சனியோட சாரத்தில் தான் இருக்கார் அப்படின்னம்னாக்க அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தால் கூட விட்டு கொடுக்குற தன்மையில் வாழும் பட்சத்தில் நிச்சயமாக ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான எதிர்காலத்தை பார்த்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த இடத்துல மறுமண திருமணங்கள் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஜாதகர்கள் வந்து ஒன்பது ஏழு பதினொன்று அப்படின்றப்ப இந்த இடத்துல பதினொன்றாம் அதிபதி யாருன்னா சந்திரன், சந்திரன் ஏழில் இருக்கார். ஒன்பதாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன், சுக்கிரன் ஏழில் இருக்கார். ரெண்டாம் அதிபதியும் அவரே சுக்கிரன் தான், ஏழாம் இடத்துல இருக்கார், சனியோட சேர்ந்துருக்காரு. அப்போ மறுமண திருமணங்கள் கூட நீங்கள் சின்னதாக முயற்சி எடுத்தாலே அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வரக்கூடிய வரன்களை ரொம்ப ஃபில்டர் பண்ணிட்டு இல்லாமல் ரொம்ப ரொம்ப மேட்ச் பண்ணிட்டு, ஏன்னா ஃபஸ்ட் லைஃப்பில் தான் பெரிய அளவில் எனக்கு வந்து தோல்வி ஆகிட்டேன், செகண்ட் லைஃப்பை நான் பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்றதெல்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா வரக்கூடிய வரன்கள் நல்லாவே வரும். நீங்கள் வெறும் ஜாதக பொருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பத்து பொருத்தத்துக்கு எட்டு இருக்குது, ஏழு இருக்குது, நாலு இருக்குன்னு ஏதாவது ஒரு முடிவு எடுக்காதீங்க. இப்போ அட் ப்ரெசென்ட் அவருக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசாபுத்தி நடக்குதுன்னா அவாய்ட் பண்ணிடலாம். இல்லை யோகாதிபதி தசை தான் நடக்குது, அல்ல இன்னும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே பெரிய அளவில் நல்ல சுபமான தசாபுத்தி வரப்போகுது அப்படின்னா பெரிய அளவில் நல்லா இருக்க போகுது. இந்த மூணு மாதம் ஆறு மாதம் பொறுத்து இருக்கிறதோ அல்லது திருமணம் பண்ணால் கூட கொஞ்சம் அதை அனுசரித்து போகிறதோ தவறான தன்மை கிடையாது. அப்படின்றப்ப நீங்கள் வந்து உங்களுடைய எப்பயுமே ஒரு விஷயத்தை சின்ன விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை.
அதனால் நம்ம என்னென்னா சில விஷயங்களை பின்வாங்கிறதுன்றது ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு பாசிட்டிவான விஷயத்துக்குள்ளே நம்ம என்ட்ராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். க்யூவில் ரஷ்ஷில் அந்த திருப்பதியில் போய் நம்ம ரஷ்ஷில் அவ்வளோ நெருக்கடியில் நிற்கிறோம். எதுக்கு? அந்த சாமியை பார்க்குறதுக்கு. அந்த சாமியை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த நெருக்கடியெல்லாம் மறந்தே போயிடும். வந்து அங்கே ஃப்ரீ லட்டை வாங்கி அதை சாப்பிட்டதில் ஃபுல் ஃபில் ஆகிடும். அது போல தான் சில விஷயங்கள் கஷ்டப்படுற காலத்தை அதை பெருசாக நம்ம நினைக்காத பட்சத்தில் ஒரு இஷ்டமான வாழ்க்கையோ இஷ்டமான காலமோ வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். அதனால் கன்னியாராசினர்கள் கண்டச்சனி இருந்துச்சு அப்படி தான் கணவன் மனைவிக்குள்ளே சிக்கல் சிரமம் பிக்கல் புடுங்கல் தான் கம்ப்ளீட்டாக விலகிடுவீங்க அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாமே நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா நிச்சயமாக அதுக்குண்டான தன்மைகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் நடக்கும் ஒழிய கோச்சாரன்றது பெருசாக பாதிப்பு தராது. சின்ன சின்ன கருத்து மோதல்களை தருது. ஆனால் நீங்கள் நிச்சயமாக அவங்களுக்கு ஒபே பண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகளை தான் பெறுவீங்க. ஒபே பண்ணால் தான் பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஒபே தான் பண்ணுவீங்க. ஒபே பண்ணுற மாதிரி சூழல் ஏற்படும். கருத்துக்கள் அவங்க வைக்கிற கருத்துக்கள் தான் சரியானதாக இருக்கும். மற்றவங்களுடைய சப்போர்ட்டும் அதுக்கு தான் கிடைக்கும். நீங்களாக சொன்னீங்கன்னாக்கா அது தோல்வியை தந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதனால் நீங்களாக வீம்புக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு வீணடிச்சிடாதீங்க உங்களுடைய நல்ல வாழ்க்கையை. இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு விடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு விடுங்க. அதாவது date of birth, time of birth, place of birth மற்றும் உங்களுடைய சந்தேகங்களையும் கேட்டு வைங்க. அதில் நிச்சயமாக நான் அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னோம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய date of birth, time of birth, place of birth மற்றும் உங்களுடைய கேள்விகளை பதிவிட்டு யாரும் கால் பண்ணாதீங்க. தயவுசெய்து பதிவிட்ட வந்து வரும் பட்சத்தில் கம்பெனிலேருந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. அதில் என்ன பேமெண்ட் மோடு சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு உண்டான ஜாதகத்தோட பலாபலன்களும் நீங்கள் கேட்ட பிரச்சனைக்கு உண்டான தன்மைகளும் டீட்டெயிலாக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.